الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைய செய்த அல்லாஹுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் வற்றாமல் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடந்த பதிவிலே நாம் துஃபைல் இப்னு அம்ரோ தௌசி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் எவ்வாறு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார், அதன் பின்பாக அவருடைய வாழ்நாளிலே நடந்த சில அரிய நிகழ்வுகளை நாம் தொடர்ந்து பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இறுதியாக பார்த்தது என்பது துஃபைல் இப்னு அம்ரோ தௌசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி அவர்கள் மரணிக்கக்கூடிய அந்த தருவாய் வரை இருந்த அவருடைய வாழ்நாள்கள். அதன் பின்பாக துஃபைல் இப்னு அம்ரோ தௌசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மிக நெருங்கிய ஒரு நண்பராக இருந்தார். எந்த அளவுக்கு என்றால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக ஒரு உருவிய வாளாகவே தன்னுடைய வாழ்நாளை அவர் கழித்தார். காரணம் என்னவென்று சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலகட்டம் என்பது ஒரு வித்தியாசமான ஒரு காலகட்டம். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்பாக பல மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு பிரிந்தவர்களாக இருந்தார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு விலகி செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு புறம் ஜகாத்தே நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஒரு கூட்டம், ஒரு புறம் ஒரு கூட்டம் என்பது மீண்டும் சிலை வழிபாட்டிற்கு சென்று கொண்டிருந்தது. இது போன்று பல்வேறுபட்ட குழப்பங்கள். மற்றொரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்பது பொய்யான நபிமார்கள், தான் நபி என்று பொய்யாக வாதிடக்கூடியவர்கள் தோன்றினார்கள். இது போன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய காலகட்டம் என்பது முழுக்க முழுக்க ஒரு குழப்பமான ஒரு காலகட்டமாக இருந்தது. அந்த சமயத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக தன்னுடைய முழு வாழ்நாளையும் அவர்களுக்காகவே செலவழித்தார் துஃபைல் இப்னு அம்ரு தௌசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எவ்வாறு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீண்டும் இஸ்லாமிய மார்க்கத்தை முதலிலே எவ்வாறு இருந்ததோ அதை போன்று சீரமைக்க வேண்டும் என்பதிலேயே காலத்தை கடத்தினார்களோ, முழு முயற்சி செய்தார்களோ, அதே போன்று துஃபைல் இப்னு அம்ரு தௌசி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் தன்னால் என்ற இயன்ற உதவிகளை அவருக்கு வாரி வழங்கினாங்க. அந்த அடிப்படையில் அதிகமான போர்க்களங்களை துஃபைல் இப்னு அம்ரு தௌசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சந்தித்தார்கள். இறுதியாக அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு மரணமும் ஒரு போர்க்களத்தில் தான் வந்தது. அந்த மரணத்திற்கு பின் முன்பாக துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் ஒரு கனவை பார்க்குறாங்க. என்ன கனவு அப்படின்னு சொன்னால், யமாமா போர்க்களத்திற்காக செல்கிறார்கள். யமாமா போர்க்களம் என்பது முசைலமா அல் கத்தாப் அவனுக்கு எதிராக நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போர்க்களம். வரலாற்றிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு போர்க்களம் தான் யமாமா போர்க்களம். அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டு கொள்வதற்காக சென்ற சமயத்திலே ஒரு கனவு காண்கிறார்கள். எந்த கனவு அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய தலையானது மொட்டையடிக்கப்படுகிறது. அவர்களுடைய வயிற்றிலிருந்து வாயிலிருந்து ஒரு பறவை வெளியேறுகிறது. ஒரு பெண்ணானவள் அவ அவர்களை தனக்கு உள்ளாக ஈர்த்து கொள்கிறார். ஒரு பெண் அவர்களை தன்னுடைய உள்ளாக ஈர்த்து கொள்கிறார். நான்காவது ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. தன்னுடைய மகன் இவரை தேடி தேடி வருகிறார்கள். ஆனால் தன்னுடைய மகனுக்கும் இவருக்கும் மத்தியிலே ஒரு திரை ஏற்பட்டு வருகிறது. இந்த நான்கு விஷயங்கள் நடக்குது. இதான் வந்து கனவு வந்து அவர் காண்கிறார். கனவு கண்ட பின்பாக பகலிலே அவங்க வந்து முழிக்கிறாங்க. முழித்த விடனவே அந்த விழித்த அந்த சமயத்திலே இந்த கனவுக்கு இவரே வந்து விளக்கம் சொல்கிறாங்க. என்ன விளக்கம் சொன்னால், முதலிலே அவருடைய தலையிலே இருக்கக்கூடிய முடி வந்து எடுக்கப்பட்டு மொட்டை அடிக்கப்பட்டது. அது என்னன்னு சொன்னால், இவருடைய தலையானது துண்டாக்கப்படும் இந்த போர்க்களத்தில். ரெண்டாவது, இவருடைய வயிற்றிலிருந்து ஒரு பறவை வெளியே வந்தது, அது அவருடைய உயிரானது வெளியே கொண்டு வரப்படும். மூணாவது ஒரு கனவு பார்த்தாங்க, ஒரு பெண்மணி தன்னை இவருக்கு உள்ளாகவே இழுத்து கொள்வது போன்றது. அது என்னன்னு சொல்லி கேட்டால், இவர் பூமியிலே தஃபன் செய்யப்படுவார். நான்காவது, இவருடைய மகனான அம்ரு வந்து இவரை தேடுவார். ஆனால் அவங்களுடைய மகனுக்கு வந்து இவர் வந்து கிடைக்க மாட்டார். அது என்ன ஒரு விளக்கம் சொல்லுவாங்கன்னா, அந்த போர்க்களத்திலே தன்னுடைய மகன் இவர் கொல்லப்படுவதை பார்ப்பார். ஆனால் இவருடைய மகனுக்கு என்ன கிடைக்காது, அந்த ஷஹீதாகக்கூடிய அந்த பாக்கியம் என்பது கிடைக்கவே கிடைக்காது. இதான் அந்த கனவுனுடைய விளக்கமாக இவரே அந்த விளக்கத்தை கூறுவார். இவர் எவ்வாறு அந்த கனவுக்கு விளக்கம் கூறினாரோ அதே போன்று யமாமா போர்க்களத்திலே துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹ் தாலான் அவர்கள் தலை துண்டிக்கப்பட்ட நிலையிலே கொல்லப்படுவார். அந்த போர்க்களத்தில் தான் இவருடைய உயிரானது பிரியும். அந்த ஒரு இடத்தில் தான் இவர் வந்து அடக்கம் செய்யப்படுவார். அதே போன்று இவர் கனவிலே பார்த்ததை போன்றே இவருடைய மகனான அம்ரு இவர் மரணிக்க மாட்டாங்க. ஆனால் இவருடைய கரமானது அம்ரு, அவருடைய மகனான அம்ருடைய கரமானது அந்த போர்க்களத்திலே துண்டிக்கப்பட்ட நிலையிலே இருக்கும். இறுதியாக துஃபைல் ரலி அல்லாஹு தஆலா அவர்கள் அந்த யமாமாவனுடைய போர்க்களத்திலே அடக்கம் செய்யப்பட்டு அவங்க வந்துடுவாங்க. உமர் அலி அல்லாஹு தாலான் அவருடைய சபை ஒரு நாள் கூடியிருக்கும். சபை கூடியிருந்த சமயத்திலே உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு ஒரு விருந்து வைப்பார்கள். அந்த நேரத்தில் அம்ரு இருப்பார்.
அம்ர், அதாவது துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹ் அவங்களுடைய மகன் அம்ர் இருப்பார். அம்ர் வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லி கேட்டால், உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் இடத்திலே வருவார். வந்து அந்த சபையில் சாப்பிடாம தனியாக உட்கார்ந்திருப்பார். உடனே உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அம்ரை அழைத்து கூடுவாங்க. அம்ரே, நீ ஏன் எங்கள் கூட வந்து அமர்ந்து சாப்பிட மாட்ற? உடனே அம்ரு சொல்வார், எதுவும் பேச மாட்டார். உமர் அலி அல்லா அவங்களே கேட்பாங்க, அம்ரே உங்களுடைய கை வந்து வெட்டப்பட்டுச்சு, அதனால் எங்கள் கூட வந்து அமர்ந்து சாப்பிடுவதற்கு வெட்கப்படுகிறீர்களா கேட்டோன்னவே உடனே அவங்க சொல்கிறாங்க, நாம் அஜல் யார யா அமீரல் மூமினின், அமீருல் மூமினே எனக்கு அதுதான் காரணம், வெக்கமாக இருக்குது எனக்கு சாப்பிட்றதுக்கு. உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அழகாக பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அம்ரே நீ யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா நீங்கள், உங்களுடைய கரமானது சுவனத்திலே உலா வரக்கூடிய ஒரு நபர், உங்களுடைய உடம்புல ஒரு பகுதி சுவனத்தில் இருக்குது, அது மாதிரியான ஒரு நபர், நீங்கள் போயிட்டு வெ வெக்கப்படலாமா? உங்களுடைய கரம் எப்படி போச்சு? உலகத்துக்காக உங்களுடைய கரத்தை இழந்தீர்களா? மார்க்கத்திற்காக நீங்கள் இழந்தீர்கள். யமாமா போர்க்களத்திலே உங்களுடைய கரமானது துண்டாக்கப்பட்டு விட்டது. அந்த கரமானது சொர்க்கத்திலே உலா வந்து கொண்டிருக்கிறது. உடலினுடைய ஒரு பகுதி சுவனத்திலே உலா வந்து உலகத்திலே நடமாறக்கூடிய ஒரு நபர் தான் நீங்கள். ஆகவே நீங்கள் வந்து கவலைப்படாதீர்கள் என்று அமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களுக்கு உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். இறுதியாக அமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களும் தன்னுடைய தந்தை எவ்வாறு துஃபைல் மரணித்தாரோ அதே போன்று என்னுடைய மரணமும் ஆக வேண்டும் என்று போர்க்களத்திலே மரணிப்பதற்காக காத்து கொண்டே இருந்தார். இறுதியாக அல்லாஹ்வும் அவருக்கு எர்மூக்கனுடைய போர்க்களத்திலே ஷஹீதாகக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்தான். ஆக துஃபைல் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தலைவர். அடுத்து அவரும் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக உயிர் நீத்தவர். தன்னுடைய மகனையும் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தான் நீ உயிர் நீக்க வேண்டும் என்பதை கற்றுத்தந்து சென்ற ஷஹீதுனுடைய மிக சிறந்த ஒரு தந்தை. ஆக இவருடைய வாழ்நாளிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை என்பது, யோ தான் மிகப்பெரிய தலைவனாக இருந்தும் கூட பதவிக்கு ஆசைப்படாமல், இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னால் பதவி போயிடுமே, பணம் போயிடுமே என்பதை அவர்கள் கவனிக்காமல், இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். பல நபர்களுக்கு இஸ்லாம் தான் நல்ல ஒரு மார்க்கம், சிறந்த மார்க்கம், உண்மையான மார்க்கம் என்பது தெரியும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏன் ஏற்றுக்க மாட்டாங்கன்னா தன்னுடைய பணமும் தன்னுடைய பதவியும் பறிக்கப்படும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹ் அவங்களுடைய வரலாறு என்பது மிக சிறந்த ஒரு வரலாறு. ஆக நாம் நம்முடைய பதவிக்காக ஆசைப்படக்கூடாது. எவ்வாறு தன்னை முழுமையாக துஃபைல் அலி அல்லாஹ் தாலான் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தார்களோ அதே போன்று அர்ப்பணமாகக்கூடிய நல்ல ஒரு அடியார்களாக முஃமின்களாக வல்லோன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.